நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சுழற்சியானது தெற்கு இலங்கையை நோக்கி தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தெற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பரப்பில் அந்த சுழற்சியின் மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளின் பல இடங்களில் மழையானது அவ்வப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களும் நமக்கு தகவல்களை தெரிய செய்து கொண்டே இருக்கிறாங்க. இப்பொழுது இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இது தொடர்பாக நான் ஏற்கனவே சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பதினொன்று இருபது மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எப்படியும் அடுத்த சில மணி நேரங்கள் கழித்து இந்த ஆண்டினுடைய இறுதி நாளில், அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாளில் தான் இந்த காணொலியை நீங்கள் கேட்க போகிறீங்க. கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கனாக்கா அப்போ நீங்கள் மேக்சிமம் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அந்த சுழற்சியானது தெற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இருந்து அதன் பிறகு குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பை அடையக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமாக இருக்க போகிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையில் மழையானது தீவிரமடையும். இது தொடர்பாக இன்றைய பிற்பகல் நேர வீடியோவில் கூட உங்களுக்கு சில எக்ஸ்ப்ளனேஷன்ஸை வழங்கியிருந்தேன். ஸோ அதனுடைய நகர்வு, அதாவது சுழற்சி அகண்ட சுழற்சியாக இருக்கிறது. அதனுடைய அகண்ட நிலையானது குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் காணப்படுகிறது. ஆனால் சுழற்சியினுடைய மைய பகுதிகளே உங்களுக்கு குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை அடையும் பொழுது இலங்கையில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் உறுதியாக இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதுவும் அந்த மழையானது பரவலான மழையாகவும் இருக்கும். பொட்டுவில் மாதிரியான பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதாங்க நம்ம அம்பாறை மாவட்டத்திலையும் மழையானது பதிவாகும். மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா வனப்பகுதிகள், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு வரையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளெலாம் மழை மேகங்கள் திரண்டு திரண்டு வந்து கொண்டிருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. மேலும் பல பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு காலை நேரத்தில் தான் கிடைக்க வரும். இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் கூட சிறு சிறு மழை மேகங்கள் திரள தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா நம்ம வேதாரண்யம், கோடியாக்கரை அந்த மாதிரியான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அந்த பாக் ஜலசந்தி பகுதிகள்னு சொல்லலாம். அதே போல் யாழ்ப்பாணத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா காங்கேசன் துறைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது யாழ்ப்பாணத்தில் இருந்தீங்கன்னா இந்நேரம் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குப்பிலான் பகுதிகள், உரும்பிறை பகுதிகள், ஊடுவில் பகுதிகள், ஆலவேட்டி பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. கைத்தாடி பகுதிகளிலெல்லாம் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். காங்கேசன் துறை, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். கோடியாக்கரை பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. ஆக மொத்தத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். இப்போ நீங்கள் காரைக்காலில் இருக்கீங்க, திடீர்னு மழை பதிவானுச்சுனாக்கா it's a luck அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருந்தாலும் காற்று குவிதல் என்பது இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கு சாதகமாக இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். வேதாரண்யம், கோடியாக்கரை மாதிரியான பகுதிகளில், அதே போல் முத்துப்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கெல்லாம் ஓரளவிற்கு கன்வர்ஜென்ஸ் பெட்டராக இருக்கும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய இடங்கள்னால் வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை சொல்லலாம். ஒருவேளை நாகப்பட்டினம் அல்லது காரைக்கால் பகுதிகளில் மழை திடீர்னு பதிவானுச்சுனாக்கா நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்ள வேண்டியது தான், வேறு எதுவும் பண்ண முடியாது இந்த காலகட்டத்தில். அதன் பிறகு தென் கடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகுது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. இப்போ பிரச்சனை என்னென்னா, ரேடார் படங்களை யூஸ் செய்து நம்மளால் தென் மாவட்டங்களில் என்ன நிலவரம் உண்மையாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள முடியலை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னால் தான் நமக்கே வந்து தெரியுது. செயற்கைக்கோள் படங்களை பயன்படுத்தினாலும் சரி, நம்மளால் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள முடியலை. இது டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூன்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது நாளை இருக்கிறது. நுவரெலியா, கண்டி, ரத்னபுரி மாதிரியான பகுதிகள், தம்புளை மாதிரியான பகுதிகளிலும் மழையானதெல்லாம் பதிவாகும். ஸோ ஆக மொத்தத்தில் மன்னார் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் ஏராளம் தாராளம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ராமேஸ்வரம், பாம்பன் மாதிரியான பகுதிகளில், மண்டபம் மாதிரியான பகுதிகளில், தனுஷ்கோடி மாதிரியான பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். காற்றின் வேகம் வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக ராமேஸ்வரம் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராக இருக்கலாம். ஸோ அந்த காற்றின் வேகத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். டெல்டாவிலேயே காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதை நம்மளாலேயே ஃபீல் பண்ண முடியுது. காரைக்கால் பகுதிகளிலேயே மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து முதல் நாற்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் தற்சமயம் காற்று வீசி கொண்டு இருக்கிறது. அதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. இது வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்புறம் இலங்கையில் மழை வந்து கனத்த மழையாக அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பதிவாக போகிறது. அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. அதே போல் சுழற்சி வந்து குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளை அடைந்து மாலத்தீவுகள் கடல் பகுதிகளுக்கு செல்ல இருக்கிறது. ஸோ மாலத்தீவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் நாள்லேயே மழையானது பதிவாக தொடங்கிவிடும். சில இடங்களில் கனத்த மழையும் வந்து மாலத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நீங்கள் யாராவது மாலத்தீவில் இருந்தா இருந்தீங்கன்னா, உங்கள் நண்பர்கள் யாராவது மாலத்தீவில் தற்சமயம் வசித்து கொண்டு இருந்தாங்கனாக்கா அவர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம கருத்துரை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு நம்முடைய விளக்கங்களை வந்து வழங்கலாம். அதில் வந்து முதல் கேள்வி இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக M O S J nineteen sixty seven at Matale அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மாத்தளைன்னு சொல்லுவாங்களா அதை, எனக்கு வந்து தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. பட் அந்த பகுதி வந்து இலங்கையில் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா ரெயின் ஃபூல் டு ஸ்ரீலங்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அது வந்து நிறைய பதிவாகுதுங்கிறத அவர் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரா இல்லை பதிவாகலைங்கிறத அவர் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரான்னு எனக்கு வந்து தெரியல. பட் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் தான் அந்த மட்டாலே பகுதிகளும் வந்து இருக்குது. மாத்தளைன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பகுதிகளில் அநேகமாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏகே கார்த்திக் அப்படிங்கிற நண்பர் வந்து நன்றி அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூறு வந்து சொல்லிட்டாரு. ட்ரை வெதர் தான் ஆப்வியஸ்லி. ஸோ வட தமிழகத்திற்கு ட்ரை வெதர் தான். இனிமேல் ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் வருதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேடன் ஜூலியன் அலைவு, மேற்கத்திய கலக்கம் இவைகளெல்லாம் ஒரு சேர வந்தால் மேபி மறுபடியும் வந்து மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். பட் அதுவும் பார்த்திங்கனாக்கா எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்மளால் சொல்ல முடியாது. அது கொஞ்சம் நாளாகட்டும், அதன் பிறகு அது தொடர்பான விஷயங்களை நம்ம விவாதிக்கலாம். பாஸ்கர் பாஸ்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து உசிலம்பட்டி பகுதிகளில் நான்கு மணியிலிருந்து அரை மணி நேரம் மழை பெய்தது. ஆனால் இப்பகுதியில் உள்ள விவசாயிகளை பாதிக்கும் தேவையற்ற மழை தொடருமா சகோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ரொம்ப நாள் வந்து தொடராது. இன்றைக்கி பதிவாக இருக்குது இல்லையா? ஸோ நாளைக்கும் பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா குறைந்திடும் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. அதற்கு பிறகு மீண்டும் வந்து சுழற்சிகள் வந்து குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நிலை கொண்டால்தான் மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் உருவாகும். அது எப்படி இருக்குங்கிறத நம்ம அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். அதெல்லாம் நம்ம ஜனவரியில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா இந்த சுற்று வந்து முப்பத்தி ஒன்றுடன் நிறைவடைய இருக்கிறது. ஒன்றாம் தேதி வரையில் கூட நம்ம தென்கோடி மாவட்டங்களில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நெல்லை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். மற்றபடி பார்த்திங்கனாக்கா தென்னூர் மாவட்டங்களுக்கு இந்த அச்சுறுத்தும் வகையிலான மழை, அதாவது இப்போ இந்த பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை என்பது வந்து தொடராது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு விநாயகர் மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே, நன்றி வணக்கம். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு காற்று வந்து வர்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு மழை தான். அதனை தொடர்ந்து உட்பகுதிகளிலும் அந்த ஈரப்பதம் மிக்க காற்றானது ஊடுருவுறதுனால இந்த மழையானது வந்து கிடைக்கிறது. ஸோ அதனால் நம்மளால் வந்து உறுதியிட்டு வந்து சொல்ல முடியாது. சில இடங்களில் சாரல் பதிவாகும், சில இடங்களில் தூறல் பதிவாகும், சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரை மணி நேரம் மழை. இப்போ க இப்போ கடந்த கேள்வியில் கருத்துரை பகுதியில் நண்பர் ஒருவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி தான் அரை மணி நேரம் மழை வந்து ஓரளவிற்கு வலுவாக பதிவாகும், அதன் பிறகு நின்றுவிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கும் வகையிலான ஒரு மழையாக அது இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது சற்று குறைவு தான். Mani S Y eight P அப்படிங்கிற நண்பர் வந்து மிரண்டு நிலையில் லேசான தூறல் சாரல் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு கருத்தை அவர் வந்து முன்வைத்திருக்கிறாரு. உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிரட்டு நிலை பகுதியில் வந்து சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறதா, அது வந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதி. காரைக்கால் பகுதிகளில் இன்று இரவு மழை வாய்ப்பு உள்ளதா நண்பா அப்படிங்கிற மாதிரி லாரா ஜெலிசா அவங்க தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. நாளைக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து தென் கடலோர மாவட்டங்களில் தான் மழையானது கொஞ்சம் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அமைப்புகளும் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய அளவில் நம்ம எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. அதன் பிறகு செந்தில் நாதன் ஜி அப்படிங்கிற நண்பர் வந்து கும்பகோணம் பகுதியில் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக. அதே போல் சித்தாரவேல் சாந்தி ராச ராசகேரம் அப்படிங்கிறவர் வந்து இலங்கை மட்டக்களப்பு, அதே போல் கோக்கட்டிச்சோலை லேசான மழை நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ அங்கெல்லாம் வந்து லேசான மழை ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக பதிவாகி இருக்கிறது. இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையின் தீவிரத்தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஏன்னா சுழற்சியானது குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி நகரப்போகிறது. எந்த இடத்துல இருந்துன்னா இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இருந்து. ஸோ அதனுடைய மூமெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அது அப்படி நகரும்பொழுது விண்டு வந்து எவ்வளோ பெர்ஃபெக்டாக இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் விடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனை அடிப்படையாக கொண்டு தான் அந்த மழை வாய்ப்புகளை நான் உறுதிப்படுத்துகிறேன். ஸோ கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது மட்டக்களப்பை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில். அதுக்கப்புறம் பொன்னையா யோகராஜ் அப்படிங்கிற நண்பர் நண்பர் வந்து இலங்கைக்கான காலநிலை செய்திக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய காணொலிகளை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். இலங்கை தொடர்பான நிலவரத்தையும் நம்ம அவ்வப்பொழுது நம்முடைய காணொலிகளின் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருப்போம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அழகன் அழகுதுரை அப்படிங்கிற நண்பர் வந்து ஊத்துமலை பகுதியில் மழை இன்னும் பெய்யவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு தாம் வேலையோ நண்பரை மாலை வேளையில் காற்றுடன் சாரல் மழை பெய்தது அல்லவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கு பதில் வழங்கியிருக்கிறாரு. ஸோ ஊத்துமலை அருகில் அவர் இருக்கார் போல் தாம் வேலாயு, அதனால தான் அவர் வந்து இந்த தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அவர் தென்காசி மாவட்டம் தொடர்பாகலாம் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்வார், அப்பப்போ நான் பார்த்துருக்குறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அருள் சத்ய ராஜ்ராம் அப்படிங்கிறவர் வந்து Thiruvarur district Thiruthuraipoondi block enough rain அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. போதுமான அளவு திருத்துறைப்பூண்டி பகுதியில் பதிவாகிட்டுப்பா அப்படிங்கிறத ஒரு ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. Arun D twenty twenty Aranthangi fifteen minutes நல்ல மழை, இனி சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்கள் இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். பட் ஆனால் அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தென் கடலோர மாவட்டங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் தான் வந்து இருக்குது. அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அதன் பிறகு தீபன்குமார் தீபன்குமார் கடலூர் விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதியில் எப்படி இருக்கும், நெல் விளைச்சலாக இருக்குது, இனி மழையை தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தை முன் வச்சிருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்களில் மழை ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. மீண்டும் நம்ம வந்து மழையை எதிர்பார்க்கணுன்னாக்கா அதற்கு கொஞ்சம் நாள் வந்து இருக்குது. அது கூட பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் இருந்தால் தான் நம்ம எட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஜனவரி மாதத்தில் நான் வந்து சொல்கிறேன், எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அனைத்து சாத்தியக்கூறுகளும் சாதகமாக வருகிற பட்சத்தில் there may be a rain possibilities. But அது கூட நம்மளால் இப்போ உறுதிப்படுத்த முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் காத்திருந்தால் நம்ம அதை கொஞ்சம் உறுதிப்பட தெரிவிக்க இயலும். அதன் பிறகு காளிதாஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து தஞ்சாவூர் மழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாரு. பெரிய அளவில் இனிமேல் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் குறைவு. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா சிவம் பரமா அப்படிங்கிற நண்பர் வந்து விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி மிதமான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம், நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் மழையானது பதிவாகி இருக்குது போல். அதே போல் எம் கந்தசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து நாங்குநேரியில் மழையே இல்லை, இந்த சுற்றாவது மழை உண்டா அப்படிங்கிற கேட்டிருக்க கேட்டிருக்காரு. இந்த சுற்றில் தென் மாவட்டங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்க்கலாம், சுழற்சி வந்து இன்னும் நகரும். இப்போ தான் தெற்கு இலங்கையை நோக்கி அது நகர்ந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது. தெற்கு இலங்கைக்கு அருகிலிருந்து அது வந்து நகரக்கூடிய திசை என்பது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளாக இருக்கிறது. ஸோ இந்த கண்டிஷன்ஸில் அது நகர்ந்து போகும்போது அதன் பிறகு அது மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை அடைந்து அரபிக்கடல் பகுதிகளை அடையெல்லாம் முற்பட்டதென்றால் அப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் தென்கோடி மாவட்டங்களுக்கும் இருப்பதற்கான அமைப்புகள் உண்டு. ஸோ அவற்றையெல்லாம் பேஸ் செய்து தான் அந்த மழை வாய்ப்புகளை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். பட் நிகழ் நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது அமைய இருக்கிறது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் உங்கள் பகுதி நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக நீங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் என்ன மாதிரியான நிலவரம் இருக்குது, உட்பகுதிகளில் என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் அப்பப்போ கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொண்டே வந்தீங்கன்னாக்கா நம்மளும் வந்து அப்டேட் செய்து கொள்வதற்கு ஏதுவான ஒரு அமைப்பாக இருக்கும். எதனால் சொல்கிறேன்னாக்கா இப்போ நம்மளால் ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி அங்கே என்ன கண்டிஷன்ஸ்ன்னு தெரிஞ்சிக்க முடியல. ஸோ இப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிங்கனாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த தகவல்களை நம்ம வந்து எடுத்துக்கொண்டு அதன் பிறகு அதை செயற்கைக்கோள் படங்களுடன் ஒப்பிட்டு நம்மளால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விஷயங்களில் அப்டேட்டை ஓரளவிற்கு துல்லியமாக வழங்க இயலும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன்.
அண்ட் தென் கடலோர மாவட்ட பகுதிகளில், தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களாகவும் தோழர்களாகவும் நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்களும் மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.